ஐபோன் முதல் அம்பானி வரை கோடி கோடியாய் அள்ளிய ஸ்டாலின். ஜிஎஸ்டி வரியில் கிள்ளி கிள்ளி கொடுத்தாலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது தமிழகம் என்று அதிர்ச்சி அடைந்திருக்கிறது டெல்லி. பல லட்சம் கோடி முதலீடுகளை சென்னையில் மட்டும் குவிக்காமல் தூத்துக்குடி, கிருஷ்ணகிரி என்று மாநிலத்தின் பல பகுதிகளுக்கு பிரித்து வழங்கியதன் மூலம் மக்களின் நீங்கா இடத்தில் மு க ஸ்டாலின் இருந்திருக்கிறார். வேலைவாய்ப்புகள் தமிழகம் முழுவதும் பரவலாக்கப்பட்டுள்ளது. இதற்கெல்லாம் காரணம் திராவிட மாடல் ஆட்சியின் எல்லோருக்கும் சமூக பொருளாதாரம் கிடைக்க வேண்டும் என்ற திட்டத்தின் பொருளாதார மாற்றம்தான் இன்று நடைபெற்றிருக்கிறது என்பதனால் இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு குறித்து கோடி கோடியாய் அள்ளிய ஸ்டாலின் அதிர்ச்சியில் டெல்லி, குஷியில் மக்கள் என்னும் தலைப்பில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கோடி கோடியாய் அள்ளிய ஸ்டாலின் அதிர்ச்சியில் டெல்லி, குஷியில் மக்கள். இந்த தலைப்பு இப்படி இருக்கிறது என்று ஏன் என்று பார்த்தால், தமிழகத்தில் கடந்த இரண்டு தினங்களாக உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது. திராவிட மாடல் ஆட்சி முடிவெடுத்த காலம் என்பது கொரோனா காலம், அதன் பின்பு மழை வெள்ளம். ஏன் சென்னையில் மழை வெள்ளம் என்பது வாடிக்கையாக இருந்தாலுமே கூட தென் தமிழகத்திலும் மழை வெள்ளத்தால் மூழ்கி இருந்தது. இதையெல்லாம் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக மீட்டெடுத்த ஸ்டாலினின் மேல் பொதுமக்களிடமும் மிகப்பெரிய இமேஜ் உருவானது. இதன் வெளிப்பாடு உலக முதலீட்டாளர் மாநாட்டில் வெட்ட வெளிச்சமாகி உள்ளது. தமிழகத்தில் முதலீட்டாளர்கள் வரிசை கட்டி நின்று முதல்வர் ஸ்டாலினிடம் ஒப்பந்தம் போட்டதை கண்குளிர தமிழகம் பார்த்து மகிழ்ந்த நாள் என்று. இந்த பல லட்சம் கோடி எப்படி தமிழகத்துக்கு கிடைத்தது? முந்தைய ஆட்சியாளர்கள் இதில் எங்கெல்லாம் கோட்டை விட்டார்கள்? ஜிஎஸ்டியில் நாம் கட்டுவதில் இருபது பைசா தான் தருகிறார்கள் என்று தினமும் போர்க்குரல் எழுப்பிக் கொண்டிருந்த தமிழக அரசு இதையெல்லாம் மீறியும் தமிழகத்தை அம்பானி முதல் கடைமட்ட தொழிலதிபர்கள் வரை குவிந்து வருவது எதனால்? இதனால் எதற்கு டெல்லி அதிர்ச்சியில் ஆழ்ந்தது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். முதலீட்டாளர்களின் பொக்கிஷமாக தமிழகத்தை மாற்றியமைத்துள்ள ஸ்டாலின் எல்லா வளமும் நிரம்பிய தமிழகத்தில் தொழில் வளத்தை நிரப்பி அதன் மூலம் தமிழகத்தில் எண்ணற்ற வேலைவாய்ப்புகளை உருவாக்கி பல்வேறு மாணவ சமுதாயத்தை எதிர்கால சந்ததியினரை நல்ல பணியில் அமர்த்திட வேண்டும் என்பதற்காகவும் அதனால் ஒட்டுமொத்த தமிழகமும் வளர்ச்சி பாதையில் என்றென்றும் இருக்க வேண்டும். இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கும் காலம்தான் வளர்ச்சி பாதை என்று இல்லாமல் அடுத்து அடுத்து வரக்கூடிய ஐம்பது ஆண்டுகளுக்கு தன்னிறைவு பெற்ற மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிட வேண்டும் என்று அள்ளும் பகலும் திட்டமிட்டு உழைத்ததின் காரணமாக இன்று உலகமே போற்றும் தலைவராக முதல்வர் ஸ்டாலின் உருவெடுத்திருக்கிறார். இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக தமிழக முதல்வராக ஸ்டாலின் பொறுப்பேற்ற காலம் என்பது கொரோனா காலம். கொரோனா முதல் அலை, இரண்டாம் அலை என்று பல்வேறு தொழில்துறையினர் பல்வேறு சிரமங்களுக்கும் தொழிலையே நடத்த முடியாத காலத்தில்தான் தமிழக முதல்வர் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து இந்த தொழில்துறையை உடனடியாக முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தொழில்துறையை தனது கைப்பிடியில் முதல் இரண்டாம் இடத்தில் வைத்து கொண்டதன் விளைவு இன்று தமிழகம் ஜொலிக்க காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த கொரோனா மட்டுமல்ல, தமிழகமே காணாத பெருமழையால் தொழிலதிபர்கள் பெரும் இழப்புகளை சந்தித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் உடனடியான தீர்வை அளிக்க வேண்டும் என்று தொழில் நிறுவனங்களை காப்பாற்றுவதற்காக பெருமழையின் பொழுது தனி குழுவை அமைத்த ஒரே முதல்வர் முதல் முதல்வர் என்ற பெருமையும் மு க ஸ்டாலினையே சாரும். தமிழக பொருளாதாரத்தை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கா டாலர் அளவிற்கு உயர்த்தி காட்டியே தீருவேன் என்று முடிவெடுத்து திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்ட இந்த திராவிட மாடல் ஆட்சியின் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய இரண்டு தினங்கள் நடத்தியது. இதை வரவேற்புரையாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா உரையாற்றினார். இந்திய நாட்டிலேயே பொருளாதார மாநிலத்தில் முன்னேறிய மாநிலத்தில் தமிழகம் இரண்டாம் இடம் வகிக்கிறது என்றும், மின் உற்பத்தி மற்றும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இந்தியாவிலேயே முன்னோடி மாவட்டமாகவும் முதலிடத்தையும் தமிழகம் பெற்றிருக்கிறது என்றும் அமைச்சர் பெருமிதம் கொண்டார். அதைவிட மேலாக இந்தியாவில் உழைக்கும் மகளிரில் நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் தமிழ்நாட்டில்தான் உள்ளார்கள் என்று மார்தட்டி கூறினார் டி ஆர் பி ராஜா. இங்கு இருநூத்தி ஐம்பது மக்களுக்கு ஒரு மருத்துவர் என்ற இலக்கை தமிழகம் அடைந்திருக்கிறது என்று, இதற்கு அனைவரையும் உள்ளடக்கிய சமூக பொருளாதார கொள்கையே காரணம் என்று திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை சூளுரைத்து வரவேற்புரையை முடித்தார் அமைச்சர். அதைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் இந்த மாநாட்டில் உரையாற்றிய போது உலக முதலீட்டாளர்களிடையே முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழகம் என்ற பெருமையை திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்திற்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்று வீரமுழக்கமிட்டார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிலையை மேம்படுத்தும் வகையில் மாநிலத்தில் தொழில் வளத்தை பெருக்கிட அனைத்து தொழில் நிறுவனங்களையும் முதலீட்டாளர்களையும் ஈர்க்கும் வகையில் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்படுகிறது என்றும் விளக்கம் அளித்தார். இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு அம்மையார் ஜெயலலிதா காலத்திலும் எடப்பாடி காலத்திலும் நடந்ததற்கும் இதற்கும் உள்ள வித்தியாசம், நாங்கள் துறை வாரியாக முதலீட்டாளர்களுக்கு திட்டம் வகுத்து கடந்த ஓராண்டுகளாக செயல்பட்டதின் விளைவாக பெருவாரியான முதலீடு தமிழகத்திற்கு இன்று குவிந்திருக்கிறது என்றும், பெண்களுக்கு சமூக கல்வி பொருளாதார தன்னிறைவை அளிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் தீட்டிய திட்டம் தமிழகத்தில் பொருளாதார வளர்ச்சியை எட்டியிருக்கிறது என்றும், குறிப்பாக பெண்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்திய கலைஞர் உரிமை திட்டம் மற்றும் தோழி விடுதி மற்றும் புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம் போன்றவற்றினால் அகில இந்தியாவுக்கே மகளிர் முன்னேற்றத்திற்கு எடுத்துக்காட்டு தமிழ்நாடுதான், அதற்கு வித்திட்டது இந்த திராவிட மாடல் ஆட்சிதான் என்ற சாதனையை சூளுரைத்தார். இதில் மத்திய ஜவுளி மற்றும் தொழில்துறை அமைச்சரான பியூஷ் கோயல் அமர்ந்திருந்தார். ஒவ்வொரு தொழிலதிபர்களும் ஸ்டாலினிடம் கைகுலுக்கியதும் இதை இந்த அளவுக்கு புரொடக்டிவிட்டியாக மாற்றிய தமிழகத்தின் கட்டமைப்பையும் ஆட்சியாளர்களையும் என்ன பாராட்டுவதா அல்லது குறை கூறுவதா, எந்த குறை கூறலாம் என்று தேடி பார்த்தாலும் எந்த குறையும் கூற முடியவில்லையே என்று பியூஷ் கோயல் அமர்ந்து ஆச்சரியத்துடன் இந்த மாநாட்டை பார்த்தார். அதுவும் இல்லாமல் உலகம் முழுவதும் இருந்து முப்பத்தைந்து நாடுகளிலிருந்து முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்க அந்த அரங்கத்தில் கூடியிருந்ததையும் டெல்லி அதிர்ச்சியில் பார்த்தது. இந்தியாவில் ஜிஎஸ்டி வரி செலுத்துவதில் தமிழகம் இரண்டாவது இடத்தில் இருந்தாலுமே கூட அவர்கள் கொடுத்ததிலிருந்து இருபத்தைந்து காசு முப்பது காசு தான் குறைத்து குறைத்து இந்த பத்தாண்டு காலம் bjp ஆட்சியில் குறைத்தாலுமே கூட திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் ஸ்டாலின் அதையெல்லாம் தவிடுபொடியாக்கி உலக முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழகதான் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று டெல்லி மிளர்ச்சியோடு பார்த்திருக்கிறது தமிழகத்தை. இந்த மாநாட்டில் டாடா மற்றும் பெகட்ரான் போன்ற தொழில் நிறுவனங்கள்லாம் இணைந்து அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ஒப்பந்தம் நேற்று கையெழுத்தாகி இருக்கிறது. இதில் குறிப்பாக சென்னையை சுற்றி மட்டுமே பொருளாதார மையங்கள் உருவாகி இருந்தது என்ற குற்றச்சாட்டை பொய்ப்பிக்கும் வகையில் முதல் முன்னோடியாக மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தை இன்று முன்னெடுத்திருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் தூத்துக்குடிக்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி கிடைச்சிருக்கிறது முதலீடாக. கிருஷ்ணகிரி, ஒசூர் மற்றும் சென்னை என்று பரவலாக்கப்பட்ட முதலீட்டுகள் தான் இந்த அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி என்பதனால் ஒட்டுமொத்த தமிழகமும் பெருமிதம் கொள்கிறது இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டை. அம்பானி அதானி மட்டும் தமிழகத்தை நோக்கி வரவில்லை, அகில உலக அளவில் இருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி அளவிற்கு தமிழகத்தில் முதலீடுகளை குவிக்க காரணம் ஐபோன். உலகமே போற்றும் ஐபோன் நிறுவனமும் டாடா நிறுவனத்தோடு இணைந்து ஏழாயிரம் கோடி முதலீட்டை இந்தியாவில் குவிக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம்தான். இதன் மூலம் இருபத்தையாயிரம் முதல் முப்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது. அது மட்டுமல்ல, உலக அளவில் ஐபோன் முதலீடு செய்யக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதன் கொள்கை தெளிவாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம் என்று. எப்படி நாமெல்லாம் ஒரு சொத்தை வாங்கினால் அதை பேங்கில் வைத்து கடன் வாங்கிவிட்டால் அந்த சொத்து பியூராக இருக்கும் என்பது போன்று ஐபோன் தயாரிக்கும் ஆப்பிள் நிறுவனமே தமிழகத்தில் ஏழாயிரம் கோடியை குவிக்கிறது என்றால் தமிழகத்தின் தொழில் வளம் பெருகி இருக்கிறது, மனித வளம் பெருகி இருக்கிறது. அதைவிட மேலாக சிங்கிள் விண்டோ ஸ்கீமில் உடனடியாக அனைத்து அனுமதிகளையும் கொடுக்கக்கூடிய அரசாக மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களின் கண்ணில் பட்டுள்ளது. பெரு நிறுவனங்களும் மட்டுமல்ல, சிறு குறு முதலீடுகளும் சேர்ந்து முன்னூறு புத்துணர்வு ஒப்பந்தங்கள் நேற்று போடப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாக அப்பொழுது கூறியிருந்தார்கள். அதைவிட பல மடங்கு அதிகமாக இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக சாதித்து காட்டியிருக்கிறார் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகனாக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின். இந்த மாநாட்டிற்கு நூறு கோடிகள் செலவிடப்பட்டிருந்தாலுமே கூட ஒட்டுமொத்த உலகமும் இந்த ஓராண்டுகளாக தமிழகத்தை நோக்கியே வருவதற்காக பல்வேறு திட்டப்பணிகளை செய்த தொழில்துறை அமைச்சர். அதன் மூலம் தமிழகம் இன்று அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடியை பெற்றிருக்கிறது. இதன் மூலம் தமிழகத்தில் வேலைவாய்ப்புகள் பெருகப் போகிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அவர்கள் சொந்த ஊரிலேயே பணியாற்றும் வகையில் தென் தமிழகம், வட தமிழகம், கொங்கு மண்டலம் என்று இல்லாமல் அனைத்து பகுதிகளுக்கும் இந்த முதலீடு பரவலாக்கப்பட்டதுதான் பெரும் சந்தோஷத்திற்குரிய விஷயம். இதன் மூலம் தமிழகத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்ற முதல்வர்களின் வரிசையில் முதலிடத்தை மு க ஸ்டாலின் பெற்று தமிழக மக்கள் மட்டுமல்ல உலக முதலீட்டாளர்களின் நன்மதிப்பையும் பெற்று தமிழகத்திற்கு ஈடு இணையில்லா ஆட்சியை இன்னும் இருக்கும் காலம் முடியும் வரை கொடுத்து விடுவேன் என்ற உறுதிமொழியும் மு க ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். மக்களும் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். பார்க்கலாம் ஸ்டாலினின் அடுத்தடுத்த இடிகள் எப்படி இருக்க போகிறது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கலாம். வாருங்கள்.